வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையானது வாரத்தோட முடிவில் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலை நாம் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐம்பத்தி மூன்றாக காணப்பட்டது. நூற்றி ஒன்பது ரூபாய் விலையேற்றத்தில் பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தி ரெண்டாம். எட்டு கிராம் எண்பதாயிரத்து நானூற்றி இருபத்தி நாலாக காணப்பட்டது. எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் ஏற்றத்தில் எண்பத்தி ஓராயிரத்து இரநூத்தி தொண்ணூறாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐநூற்றி முப்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒரு லட்சத்து ஆயிரத்து அறுநூத்தி இருபதா இருக்கு. நூறு கிராம் நம்மளுக்கு வந்து பத்து லட்சத்து ஐயாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் விலையேற்றத்தோட பத்து லட்சத்து பதினாறாயிரத்து இரநூறா காணப்படுது. எட்டு கிராம். மேலும் வரவிருக்கும் வாரத்தையும் சேர்த்து பார்க்குறப்ப எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்து நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பதினைந்தாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினைந்தாகும். எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. எட்நூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கு மாறா தங்கத்தோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரம் விலையேற்றதோ தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. பத்தாயிரம் அப்படிங்கிற விலையேற்றத்தோ ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையில அதிகபட்சம் எழுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பதினெட்டுக்கு தங்கத்தோட விலை உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இதோட ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூத்தி இருபதாக காணப்பட்டது. எண்பத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்து எழுநூத்தி ஐந்தா இருக்கு. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. அறுநூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பதா இருக்க விலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்போ இருக்க ஏற்றத்துக்கு மாற சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து இரநூறா காணப்பட்டது. எட்நூத்தி ஐம்பது விலை ஏற்றத்தோட எழுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழு லட்சத்து எழுபதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையானது தொடர் சரிவில் காணப்பட்ட காரணத்துல இன்னைக்கு வந்து ஒரு முப்பது டாலர் ஒரு திடீர்னு ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில எப்பவுமே ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இப்போ தொடர் கடும் சரிவில் காணப்பட்டதுன்னா இந்த ஏற்றம் இருக்கு. இந்த ஏற்றம் இருந்தாலும் இந்த ஏற்றம் போகவே நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கடந்த பதினைந்து நாட்களில் இதுவரை ஆயிரத்தி இரநூறு ரூபாய் சரிவில் தான் காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றம் முக்கியமான.